என்னன்னா அப்பெல்லாம் ஒரு பணத்தை பத்திரமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போனோம்னா மஞ்சப்பையில தான் எடுத்துட்டு போவாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு திருமணத்துக்கு போறாங்க, திருமண பத்திரிக்கை வைக்க போறாங்க அப்படின்னாலும்
ஆமா, ஆமா. ஏன் தாம்பூல பை குடுக்கறதே மஞ்ச பை தான்.
மஞ்சப்பை தான் அப்படி இருந்தது. இப்ப நான் சமீபத்துல திருவாரூர் போயிருக்கும் போது ஒருத்தர் வந்து அந்த மஞ்சப்பையில பணத்தை எடுத்து வைக்கிறத பார்த்தேன். அப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இந்த மஞ்சப்பைன்றதே இப்ப இல்லாம போச்சு, எதனால அந்த மஞ்சப்பை அப்படின்ற இது மறைஞ்சுது?
ம்.
நிறைய பிளாஸ்டிக்ஸ் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அது மஞ்ச பையில வைக்கும்போது பணமாக இருக்கட்டும், இல்ல நம்ம தாம்பூல விஷயங்களாக இருக்கட்டும், நமக்கு வந்து அது ஒரு சுபமாக இருந்தது.
கண்டிப்பா மேம். என்ன இந்த நீங்க சொல்ற மாதிரி மஞ்சள் அப்படிங்கிறதே ஒரு மங்களகரம், ஒரு நல்ல விஷயம், ஒரு நம்ம பயன்பாட்டுல இருந்த ஒரு விஷயம் வந்து இப்ப காலப்போக்குல மறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
மங்களகரமான. ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
பணத்தை ஈர்க்கும் மஞ்சப்பை அப்படின்னு அவரு சொன்னார் என்கிட்ட. ஏன்னா என்ன நீங்க மஞ்சப்பையில பணம் வைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது, எனக்கு இது ராசிமா, நான் வந்து வச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து எங்க அப்பா காலத்துல இருந்து நான் இதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நான் இதுலதான் பயன்படுத்துறேன் அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ நம்ம என்னதான் பணத்தை சம்பாதிச்சு சேர்க்கணும்னு பார்த்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மறந்துட்டோம்.
இது எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கை. இதில வச்சுட்டா எனக்கு பணம் தங்கிருமா அப்படின்னு வந்து கலர் சைக்காலஜி. ஏன்னா நான்லாம் வந்து ரொம்ப கலர் சைக்காலஜி பார்ப்பேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சப்பை மேம். மஞ்சப்பை அப்படிங்கும் போதே ஆதி காலத்து ஞாபகம் தான் வரும். ஆதி காலம்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிதான் சொல்லணும்.
ஆமா, ஆமா.
என்னன்னா அப்பெல்லாம் ஒரு பணத்தை பத்திரமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போனோம்னா மஞ்சப்பையில தான் எடுத்துட்டு போவாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு திருமணத்துக்கு போறாங்க, திருமண பத்திரிக்கை வைக்க போறாங்க அப்படின்னாலும்
ஆமா, ஆமா. ஏன் தாம்பூல பை குடுக்கறதே மஞ்ச பை தான்.
மஞ்சப்பை தான் அப்படி இருந்தது. இப்ப நான் சமீபத்துல திருவாரூர் போயிருக்கும் போது ஒருத்தர் வந்து அந்த மஞ்சப்பையில பணத்தை எடுத்து வைக்கிறத பார்த்தேன். அப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இந்த மஞ்சப்பைன்றதே இப்ப இல்லாம போச்சு, எதனால அந்த மஞ்சப்பை அப்படின்ற இது மறைஞ்சுது?
ம்.
நிறைய பிளாஸ்டிக்ஸ் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நம்ம மெயினா வந்து எதனால இந்த இதுன்னா, எல்லாரும் இங்கேருந்து வெளிநாடு போனாங்க. வெளிநாடு போய் அங்க என்ன கலாச்சாரமோ அத கொண்டாந்து இங்க திணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ஒரு ஜிப்லாக் கவரு, இல்லைன்னா வேற மாதிரியான பிளாஸ்டிக் கவர்ஸு. ஸோ இப்போ தான் நமக்கு அவேர்னஸ் வந்திருக்கு. பிளாஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து நம்மளுடைய ரீசைக்ளிங் பிளாஸ்டிக்ஸ் தான் இப்போ வந்து வருது. ஸோ ஈகோ ஃப்ரெண்ட்லி, நம்மளுடைய சுகாதாரத்தை மனசில் வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக் எல்லாம் இப்போ பேன் பண்ணியிருக்காங்க. பட் அந்த காலத்திலே பாருங்க, ஒரு நம்மளுடைய சுற்றுப்புறம் வந்து சுற்றுச்சூழல் வந்து சுகாதாரமாக இருக்கணும், அதை எரிச்சா கூட அது பொல்யூஷன் வரக்கூடாது. அப்போ துணியிலேயே எல்லாமே பண்ணாங்க. இன்னைக்கு அந்த டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்கிறது குறைஞ்சு போயிடுது. ஏன்னா லேபரர்ஸ்க்கு பைசா கொடுக்க முடியல. இது பிளாஸ்டிக்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது. என்னைக்கா இருந்தாலும் அப்போ பழைய காலத்தில் என்ன ஒரு மஞ்சப்பையில் வச்சுருந்தாங்க அப்படின்னா, மஞ்சள்ங்கிறது ஒரு சுபமான ஒரு கலர். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் அந்த மஞ்சப்பை, அது பணமாக இருக்கலாம், தாம்பூல பையாக இருக்கலாம், இல்லை ரிட்டர்னுக்கு நம்ம கொடுக்கறது, இல்லை நாம் எங்கேயாவது ஒன்று எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படிங்கும்போது கடைகள்லேயே நமக்கு மஞ்சப்பை மட்டும்தான் அந்த காலத்தில் வந்து கிடச்சிட்டு இருந்தது. ஸோ அதனுடைய பயன்பாடு வந்து அதிகமாக இருந்தது, எல்லார் வீடுகள்லேயுமே அது இருந்தது. இன்றைக்கி அதனுடைய பயன்பாடும் குறைஞ்சிருச்சு. வீடுகள்லேயுமே அதை ரொம்ப பெருசாக யாரும் கொடுக்கறதில்ல. இப்போ ஜூட் பேக் அப்படின்னு ரிட்டர்ன் கிஃப்ட்டு வெட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூட் பேக் வந்து கொடுக்குறாங்க. அது மஞ்சப்பையில் வைக்கும்போது பணமாக இருக்கட்டும், இல்லை நம்ம தாம்பூல விஷயங்களாக இருக்கட்டும், நமக்கு வந்து அது ஒரு சுபமாக இருந்தது. இப்போ அது இல்லை.
கண்டிப்பா மேம். என்ன இந்த நீங்க சொல்ற மாதிரி மஞ்சள் அப்படிங்கிறதே ஒரு மங்களகரம், ஒரு நல்ல விஷயம், ஒரு நம்ம பயன்பாட்டுல இருந்த ஒரு விஷயம் வந்து இப்ப காலப்போக்குல மறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
மங்களகரமான. ஆமாம் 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 ஆமாம்
பணத்தை ஈர்க்கும் மஞ்சப்பை அப்படின்னு அவர் சொன்னார் என்கிட்ட. ஏன்னா என்ன நீங்க மஞ்சப்பையில பணம் வைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது, எனக்கு இது ராசிமா, நான் வந்து வச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்க அப்பா காலத்துலேருந்து நான் இதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நான் இதுல தான் பயன்படுத்துறேன் அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ நம்ம என்னதான் பணத்தை சம்பாதிச்சு சேர்க்கணும்னு பார்த்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மறந்துட்டோம்.
ஆமாம். மஞ்சள்ங்கிறது குருவினுடைய நிறம் இல்லையா? ஸோ குருவை வந்து என்ன சொல்லுவோம்னா பொன்னன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். அப்போ அந்த குரு பகவானினுடைய நிறத்தில் நம்ம அந்த மஞ்சள் பையை பயன்படுத்தும் பொழுது அதில் நம்ம பைசா வச்சு வைக்கும் பொழுது, ஆனால் அது எல்லாருக்குமே செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு மஞ்சள் வந்து செட் ஆகாமல் கூட இருக்கலாம். உங்களுக்கு அது வந்து ராசியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சில பேருக்கு பச்சை நிறம் செட் ஆகும், சில பேருக்கு சிகப்பு நிறம் செட் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த நிறம் செட் ஆகுதோ அந்த நிறத்தில் ஒரு பையை வாங்கி அதில் பணத்தை போட்டு வைங்க. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், இது எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கை, இதில் வச்சுட்டா எனக்கு பணம் தங்கிருமா அப்படின்ட்டுன்னு. முதல்ல உழைக்கணும். உழைச்சி பணம் வர்றதை அனாவசியமாக செலவு பண்ணாமல் அதை நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கான ஒன்று. ஸோ உங்களுக்கு சேர்க்கிற சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கும், இல்லை நான் வந்து எனக்கு சேவிங்ஸ் மேலே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறவங்க மஞ்சள் பையில் நீங்கள் காசை வச்சு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து கலர் சைக்காலஜி, ஏன்னா நான்லாம் வந்து ரொம்ப கலர் சைக்காலஜி பார்ப்பேன். அந்த நிறங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கான வேல்யூ வந்து இருக்கத்தான் செய்யுது. அதனால் உங்களுக்கு எந்த நிறம் ராசியாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பவுச்சஸ் மாதிரியோ சுருக்கு பை மாதிரியோ நீங்கள் செஞ்சு வச்சுட்டு தாராளமாக வச்சுக்கலாம்.
ஒவ்வொரு ராசிக்கும் இந்த நிறங்கள் அப்படின்றது வேறுபடுமா மேம்?
ஆமாம், ராசிக்கு நிறங்கள் வேறுபடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு நிறம் சாதகமாக இருக்கும், ஒரு சில நிறம் பாதகமாக இருக்கும். இப்போ கருப்புன்னு சொல்கிறோம், அந்த கருப்பு எத்தனை பேருக்கு சாதகமாக இருக்கும் தெரியுமா? ஜென்ரலி ஐயோ கருப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த கருப்பு நிறம் நிறைய பேருக்கு சாதகமாக இருக்கும். ஸோ அந்த சாதகமாக இருக்கக்கூடிய நிறங்கள், இப்போ அது ராசிக்கும் அந்த சாதகமாக இருக்கக்கூடிய நிறங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு நிறம் ரொம்ப பிடிச்சிருக்கலாம். எனக்கு வந்து இப்போ சப்போஸ் எனக்கு வந்து ஒரு ஆரஞ்சு வந்து ரொம்ப பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னோடய ஃபேவரட் கலர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஃபேவரட் கலர் வேறு, ஃபேவரபிள் கலர் வேறு, எனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிறம் வேறு, எனக்கு பிடிச்சிருக்கிற நிறம் வேறு. எனக்கு கருப்பு பிடிக்கும், ஆனால் கருப்பு எனக்கு லக்கி இல்லை அப்படிங்கும் பொழுது நான் அதை பயன்படுத்த முடியாது. ஸோ பிடித்த நிறங்களுக்கும் நமக்கு சாதகமாக இருக்கிற நிறங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நிறம் உங்களுக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். ஐயோ எனக்கு ப்ளூவா பிடிக்கவே பிடிக்காதுன்னுவாங்க, ஆனால் அந்த ப்ளூ வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எது சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், நான் அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஸோ உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நிறம் வந்து நீங்கள் தான் பை எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒயிட் நீங்கள் வந்து ஜென்ரலாக போடுறீங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகிறதுக்குன்னு பாருங்கள், ஒரு 2-3 தடவை அது போட்டு உங்களுக்கு அது கிளிக் ஆகலை, இல்லை உங்கள் முயற்சிகள் எல்லாம் அப்படியே டக்கு டக்குன்னு வீணாயிட்டே போகுதுன்னா அந்த நிறத்தை போடாமல் இருங்க. ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கணும், கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிக்க முடியும்னா கண்டுபிடிக்கலாம். அந்த கைடன்ஸ் வந்து நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு போர்டு, அவங்க பேர் எழுத்து வச்சு ஒரு போர்டு பண்ணணும் அப்படின்னா எந்த நிறத்தில் அந்த போர்டு வந்து இருந்தால் அவங்களுக்கு அது ராசியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு.
கண்டிப்பா மேம். நீங்க சொன்ன மாதிரி கலர் சைக்காலஜி அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
நிச்சயமா இந்த நிறங்கள் அப்படின்றது நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய
இல்லை எல்லாருக்குமே. நீங்கள் கோவில்லையே பாருங்களேன், வெள்ளையும் சிகப்பும் தான் போட்டிருப்பாங்க. சந்திரனும் செவ்வாயும். சந்திரன் வந்து மனசு, செவ்வாய் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய வீரியம், ரத்தத்தை ஆளக்கூடிய கிரகம். ஸோ அந்த சந்திரன் மனசும் நம்மளுடைய, அதாவது எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நமக்கு வந்து இறைவனை போய் வழிபாடு செய்யும் பொழுது மனம் வந்து ஒன்றி இருக்கணும். ஸோ கோவில் செவர்கள் எல்லாமே அந்த சிகப்பும் வெண்மையும் சிகப்பும் கலந்ததாகத்தான் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் பாருங்கள், வெறும் ரெட்டில் தான் இருக்கும். அதை பார்த்தாலே தெரியும் அது போலீஸ் ஸ்டேஷன்னு. அட்வொகேட் பாருங்கள், கருப்பு தான் போட்டுருப்பாங்க. டாக்டர்ஸ் பாருங்கள், ஒயிட்டு தான் போட்டுருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்குமே பாருங்கள், அந்த காலத்துலேருந்தே அந்த நிறங்களை தான் வைத்திருக்கிறார்கள். நர்ஸ் வந்து வெள்ளை தான் போட்டுக்கணும், ஏன்னா அவள் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் அந்த மனசு சுத்தத்தோடு அவங்க சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையில் ஒயிட் வந்து அவங்க போடுறாங்க. ஸோ கலர்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே வியாபிச்சு தான் இருக்குது. உங்கள் வீடுகளாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் இடமாக இருக்கட்டும், இல்லை படிப்பு சொல்லித்தரக்கூடிய இடமாக, எல்லாத்துலேயுமே அதற்கான நிறங்கள் என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும்.
கண்டிப்பா மேம். மஞ்சப்பையில ஆரம்பிச்சு நிறங்கள் வரைக்கும் ஒரு ஃபுல் பேக்கடான ஒரு பதிவா கொடுத்துட்டோம் மேம்.
<laughs> ஆமாம், நன்றிம்மா, நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி மேம்.